மயக்கத்திலிருந்து கண்முழித்தவன் சுற்றி பார்த்தான். ஒரே புகைமூட்டம். தன்னை சுற்றி ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்தும் அவனுக்கு தெரிந்த முகம் என்று சொல்ல ஒருத்தரும் இல்லை. எப்படி இங்கே வந்தோம்? என்ன இடம் இது? இப்படி ஒரு இடத்தை நம்ம வாழ்க்கையில் பார்த்ததே இல்லையே என யோசித்து கொண்டிருந்த விமல் முன்னாடி தொலைக்காட்சியில் மட்டுமே அவன் பார்த்து ரசித்த யமதர்மனும் அவரை பின்தொடர்ந்து சித்திரகுப்தன் மற்றும் சிலர் சென்று கொண்டிருக்க இவனுக்கு ஒன்றும் புரியலை. ஒருவேளை இது எல்லாம் நம்ம கனவா இருக்குமோ? இல்லை நம்ம செத்துட்டோமா? நம்ம எப்படி செத்திருப்போம்? இது கனவு தான். நேற்று கவுண்டமணி செந்தில் படம் பார்த்த எஃபெக்ட் தான் இந்த கனவு. இன்னும் என்னடா தூக்கம், முழிச்சிருடா விமல் என்று கண்களை இறுக்க மூடி திறந்தான். புரோஜனமில்லை, அதே இடம்தான். அப்போ உண்மையில் செத்து தான் போயிட்டோம் போல. ஒன்றுமே அனுபவிக்காம இப்படி இவ்வளோ சீக்கிரம் செத்து போயிட்டியேடா விமல். சரி, இனி கவலைப்பட்டு என்ன பண்ண? எப்படியும் சொர்க்கத்துக்கு தான் போவோம். அங்கே போய் ரம்பை ஊர்வசி கூட என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது தான். அடுத்த மானிடன் யார் சித்திரகுப்தா? பெயர் விமல் பிரபுவே. இதோ இந்த ஓலையில் அவன் பாவ புண்ணிய கணக்கு இருக்கு என ஓலையை கொடுக்க, அந்த மானிடனை முன் இழுத்து வாருங்கள் என யமதர்மன் கட்டளையிட இரு சேவகர்களால் முன் இழுத்து வரப்பட்டான் விமல். வணக்கம் பிரபுவே, உங்களை பார்த்துட்டு இருக்கேன்னு என்னால் நம்பவே முடியலை. அதிகம் பேசாதே மானிடா, உன் கணக்கை பார்த்து முடித்து விட்டேன். இவனை நரகத்துக்கு கொண்டு செல்லுங்கள். என்ன நரகமா? என்னால் செத்ததையே ஏற்றுக்க முடியலை. இதில் எந்த பாவமும் பண்ணாத எனக்கு நரகம்னு சொல்கிறீங்க. உங்கள் தீர்ப்பில் தப்பு இருக்கு பிரபுவே, அதனால் தீர்ப்பை மாற்றி சொல்லுங்க. என்ன தைரியம், மகா பிரபுவே எதிர்த்து பேசுறியா நீ என சித்திரகுப்தன் உட்பட அனைவரும் கொந்தளிக்க, இத்துடன் சபை கலையட்டும், நான் தனியே பேசிக்கொள்கிறேன் இந்த மனிதனிடம் என யமன் சொல்ல சபை கலைந்தது. இப்போது சொல், உன் பிரச்சனை என்னவென்று. பிரபு, நான் கொலை பண்ணினேனா, திருடினா, இல்லை யாரையாவது ஏமாத்தி இருக்கனா? சொல்ல போனால் எனக்கு ஒரு சின்ன கெட்ட பழக்கம் கூட இல்லை தெரியுமா? என் ஃப்ரெண்ட்ஸ் சரக்கு அடித்தா நான் சைடிஷ் மட்டும்தான் சாப்பிடுவேன். அப்படிப்பட்ட எனக்கு சொர்க்கம் இல்லை நரகம்னு சொன்னால் அது தப்பு பிரபு, ரொம்ப பெரிய தப்பு. அது சரி மானிடா, நீ எப்படி இருந்தன்னு ஞாபகம் இருக்கா? சற்று யோசித்து, ஆமா பிரபு, கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. சரி சொல் கேட்போம், எப்படி இருந்தேன்னு.
இன்னைக்கு எனக்கு பிடிச்ச ஹீரோ படம் ரிலீஸ். அதான் முதல் நாள் முதல் ஷோ பார்க்கணும்னு டிக்கெட் வாங்கிட்டு ரோட்டில் நின்று டான்ஸ் ஆடி ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு இருந்தோம். அப்போது அங்கே தியேட்டர் முன்னாடி என் தலைவருக்கு நாங்கள் வச்ச நூறு அடி கட்டவுட்டில் ஏறி பால் அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தப்ப கொஞ்சம் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டேன். முழிச்சு பார்த்தா இங்கே இருக்கேன் பிரபு. உன் உயிரை கொடுக்குற அளவுக்கு அவ்வளவு பிடிக்குமா அவரை? ஆமாம், அவர் தான் என் உயிர் மூச்சு. அப்படி உயிரே அவருன்னு சொல்கிற அளவுக்கு என்ன பண்ணினார் உனக்கு? செம்மையாக நடிப்பார் பிரபு. நீங்கள் அவர் படத்தை ஒரு வாட்டி பார்த்தா நீங்களே அவரோட ரசிகன் ஆகிடுவீங்க. சரி, நீ தினமும் சாப்பிட்றதுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிற விவசாயிக்கு ரசிகனாக இருந்திருக்கியா? இல்லையே, அவங்களுக்கு அது வேலை, சும்மாவா தராங்க? காசு கொடுத்து தானே வாங்கி சாப்பிட்றேன். உங்கள் ஹீரோ சும்மாவா நடிக்கிறாரு? நடிப்பு அவரோட தொழில், அது நல்லா பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா அவரால் சம்பாதிக்க முடியாது. சரி, அதை விடுங்க பிரபு. அவர் ரொம்ப நல்லவர் தெரியுமா? அவர் நல்லவருன்னு உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு எதுவும் நல்லது பண்ணியிருக்காரா? இல்லை, எனக்கு பண்ணலை, கேள்விப்பட்டிருக்கேன் நிறைய பேருக்கு நல்லது பண்ணுறதா. அப்படியா, சரி. உன் வீட்டு பக்கத்தில் அனாதை ஆசிரமம் இருக்குல்ல, அதை நடத்துறது யாருன்னு தெரியுமா உனக்கு? ஆமாம் தெரியும், கதிரவன் ஒருத்தர் நடத்துகிறாரு. அவர் உன் கண் முன்னாடி எத்தனை பேர் வாழ்க்கையில் நல்லது பண்ணிட்டு இருக்காரு. அவரை நீ என்னைக்காவது பாராட்டி இருக்கியா? அவரோட ரசிகனா நீ? இல்லை. அப்போ எதுக்கு ஒரு நடிகனை மட்டும் இப்படி தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க? உனக்கு இது முட்டாள்தனமாக தெரியலையா? பதில் பேச முடியாமல் நின்றான் விமல். உங்கள் அம்மா அப்பா பேர் என்ன? அப்பா பேர் ராஜன், அம்மா பேர் லட்சுமி. நீ செய்த குற்றங்களை சொல்கிறேன், கேட்டுக்கொள். முதல் குற்றம், ராஜன் லட்சுமியின் ஒரே மகன் விமலை கொலை செய்து இருக்கிறாய். இரண்டாம் குற்றம், அவர்கள் தன் பிள்ளை மீது வைத்திருந்த கனவுகளை நினைவாக்காமல் இறந்து அவர்களை ஏமாற்றிவிட்டாய். மூன்றாம் குற்றம், நீ இறந்து அவர்களின் மன நிம்மதி மற்றும் சந்தோஷத்தை திருடிவிட்டு வந்துவிட்டாய். இது எல்லாம் உன்னிடம் இருந்த மிகப்பெரிய கெட்ட பழக்கத்தால் நடந்தது. அது என்ன தெரியுமா? உன் முட்டாள்தனமான பாசம். நீ உன் முகம் கூட தெரியாத தலைவன் மீது வைத்திருந்த பாசத்தை உன்னை சுற்றி இருந்த பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் மீது வைத்திருந்தால் நீ இங்கு இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்க மாட்ட. உன் வாழ்க்கையும் ரொம்ப அழகா இருந்திருக்கும். உனக்கு பிடிச்சிருந்தா படத்தை ரசித்து பார், அது தவறில்லை. ஆனால் கண்மூடித்தனமான பாசத்தை நடிகர்கள் மீது வைத்து உன்னை நீயே அழித்து கொள்வது முட்டாள்தனம்.
கீழே உன் பெற்றோர்கள் படும் கஷ்டத்தை பார். அவர்கள் அங்கு கதறி அழுது கொண்டிருந்தார்கள். தன் கண் முன்னாலும் பெற்றோரை கண்டு மனம் துடித்தது. ஆனால் ஒன்றும் பண்ண முடியவில்லை. இப்போது நீ யாருக்காக உயிர் விட்டாயோ அவரை பார். அவரின் முகத்தில் சிறிய வருத்தம். மற்றபடி அவர் அவரின் அன்றாட வேலையை பார்த்து கொண்டிருந்தார். என்ன மானிடா, அவரும் அழுது புலம்புவாருன்னு பார்க்கிறியா? அவரிடம் இருக்கும் சிறு வருத்தமும் இன்று ஒரு நாள் மட்டுமே. ஆனால் தன் ஒரே பிள்ளையை இழந்த உன் பெற்றோருக்கு ஆயுள் முழுவதும் சோகம்தான். இப்போது சொல், என் தீர்ப்பில் தவறு இருக்கா? இல்லை பிரபுவே, நான் நரகத்துக்கு போக வேண்டியவன்தான். தவறை புரிந்து கொண்டதால் என் மனம் மகிழ்ந்தது. ஆகையால் உனக்கு இன்னொரு வாய்ப்பு தருகிறேன். சென்று வா மகனே என சொல்ல மருத்துவமனையில் படுத்திருந்த விமல் கண்கள் திறந்தன. மனதிற்குள் யமனிற்கு நன்றி சொல்லி, இனி நீ சொன்ன நல்வழியில் நடப்பேன் உன் ரசிகனாக என முடிவு செய்தான் விமல். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.